அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. NEET twenty twenty four result எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கும்? ஸோ இந்த மாதிரி ரீநீட் எக்ஸாம் நடந்துருமா? ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பத்துக்கிடையில நேற்று ஒரு தெளிவான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிருச்சுங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நோ ரீநீட், ரீநீட் எக்ஸாம் வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த NEET question paper leakage scam இதெல்லாம் ஒரு சில இடத்துல தான் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஆல் ஓவர் இந்தியா பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலைன்னு சொல்லிட்டு திருப்பி இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் பாதிக்கிற மாதிரி, குழந்தைகள் பாதிக்கிற மாதிரி ரீநீட் எக்ஸாமினேஷன் வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு தெளிவான ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சுங்க. ரீநீட் எக்ஸாமினேஷன் கிடையாது. அப்போ இந்த ரீநீட் எக்ஸாமினேஷன் கிடையாது அப்படின்னா உடனே கவுன்சிலிங் ஆரம்பிச்சிருமா? அடுத்தது இன்னொரு எல்லாருக்கும் நிறைய வருத்தம். பிசிக்ஸ் கொஸ்டன்ல, ஆட்டம் கொஸ்டன்ல ரெண்டு ஆன்சர் எழுதியிருந்தாலும் மார்க் கொடுத்தாங்க. பட் ப்ரொவிஷனல் ஆன்சர் கீ அப்போ ஒரு ஆன்சருக்கு தான் மார்க் கொடுத்தாங்க. இப்போ ஃபைனல் ரிசல்ட் அப்போ எல்லாருக்கும் அஞ்சு மார்க் ஒரு சிலருக்கு கிடைச்சது. அப்போ என்ன சொல்லிட்டாங்க ஜட்ஜ்மெண்ட்ல? பிசிக்ஸ் கொஸ்டின் ஆட்டம் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்சர் மட்டும்தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கமிட்டி டிசைட் பண்ணாங்க. ஐஐடி ப்ரொஃபசர் கமிட்டி டிசைட் பண்ணி ஒரு ஆன்சர் மட்டும்தான் கரெக்ட்னு சொன்னதுனால நிறைய குழந்தைகளுக்கு அஞ்சு மார்க் குறையுது. நமக்கு ஃபோன் வருது, நிறைய பேருக்கு அஞ்சு மார்க் குறையுது. பட் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ரீட்டைன் ஆகுது, மோஸ்ட்லி எல்லாருக்கும் குறையுது. அப்போ இந்த சுச்சுவேஷன்ல நமக்கு ரிவைஸ் ரிசல்ட் வரணுங்க. ரிவைஸ் ரிசல்ட் வரணும். இது நிறைய குழந்தைகளுக்கு பாதிப்பா இருக்கு. ஐயோ அஞ்சு மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கு. அதுக்கு ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அந்த மார்க்கை வச்சு நம்ம சாட்டிஸ்ஃபைடா கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாங்க. அப்போ இந்த ரிவைஸ் ரிசல்ட் வரணும், ரிவைஸ்டு ஸ்கோர் கார்டு வரணும். அப்போ இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஆல் இண்டியா கோட்டா உடனே டூ டேஸ்ல நடத்திடுவாங்களான்னா கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் நடக்குது அப்படின்னா இந்த ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள்ல ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் நடக்கணும். யூஸ்ஃபுல்லா லாஸ்ட் இயர் ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் நடந்தது தமிழ்நாட்டில். ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் ஜூலை இருபது நடந்தது. அப்ப இதுக்கு ரெண்டு பட்ட இடைப்பட்ட காலங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் இருந்ததுங்க. அப்ப இந்த சுச்சுவேஷன்ல ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் நடக்கணும் அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்டும் ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங்க்கு ரெடி ஆகணும். இப்ப ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் ரெடி ஆகுறது ஈஸியான வேலையா? கிடையாதுங்க. அப்ளிகேஷன் நோட்டிபிகேஷன் வரணும். இந்த அப்ளிகேஷன் நோட்டிபிகேஷன் வந்து ஒரு மினிமம் டென் டேஸ் ஆகுது டைம் கொடுக்கணுங்க. இப்ப கேரளால அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிச்சு வச்சுட்டாங்க, கர்நாடகால அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிச்சு வச்சுட்டாங்க. பட் மற்ற மாநிலங்கள்ல இன்னுமே அப்ளிகேஷன் ப்ராசஸ் நோட்டிபிகேஷன் வரல. அப்ப மினிமம் டென் டேஸ் வேணும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு மினிமம் ஒரு டென் டேஸ் எடுத்துக்குவாங்க. அப்ப மினிமம் டுவெண்ட்டி டேஸ் நமக்கு தேவைப்படும். அப்ப நமக்கு ரிவைஸ் ரிசல்ட் வந்துட்டாலும் கூட குறைஞ்சபட்சம் இருபது நாட்கள் நமக்கு தேவைப்படுங்க. அப்போ ஆகஸ்ட் மந்த்ல பிப்டீன்த்துக்கு அப்புறம் தான் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்கே வர வாய்ப்பு இருக்குங்க. ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் அப்படின்னா உடனே நடத்த முடியாது, கவுன்சிலிங் ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணணும். இப்போ எல்லாருமே நினைச்சிடறாங்க உடனே டூ டேஸ்ல கவுன்சிலிங் நடந்துருமா? இப்போ ஆல் இண்டியா கோட்டா கவுன்சில் நடக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஸ்டேட் கோட்டா எப்படி நடத்துறது? இப்போ அதுக்கு ரெடி ஆகணும் இல்லைங்களா? ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணணும் இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் வேற, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அட்மிஷன் ப்ராசஸ் வேற. அப்ப இந்த சுச்சுவேஷன்ல கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் நடைபெறணும் அப்படின்னா எல்லா ஸ்டேட்டும் ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங்க்கு ரெடி ஆகணும். அதுக்கு இருபது நாட்கள் தேவைப்படுங்க. அப்போ கவுன்சிலிங் இனிமேல் அவங்க ப்ராசஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் கூட ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் தான் நமக்கு கவுன்சிலிங் நடைபெறும். ஸோ இந்த வருஷம் ஓவராலா சொல்ல போனா ஒரு one month counselling process delay ஆகுங்க. லாஸ்ட் இயர் ஜூலை டுவெண்ட்டி நடந்தது, இந்த வருஷம் ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு மேலேயோ ஆகஸ்ட் டுவெண்ட்டித் வரைக்கும் கூட நடைபெற வாய்ப்பு இருக்கலாம். அப்ப இந்த வருஷம் ஒரு இருபது நாட்கள்ல இருந்து முப்பது நாட்கள் கவுன்சிலிங் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படிங்கிறது ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணுங்க. உடனே கவுன்சிலிங் நடக்க முடியாது, கவுன்சிலிங் ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணணும். இந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணி நடத்தி முடிச்ச உடனே ஸ்டேட் கோட்டா நடத்தணும் அப்படின்னா ஸ்டேட் கோட்டாக்கு ரெடி ஆகிறதுக்கு காலம் தேவைப்படுங்க. அப்போ உடனே நடக்காது. It will take another fifteen to twenty days time எடுத்துக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய அனலைசிஸ் படி சொல்றோம். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எங்க வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.